நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கும் தேவனுடைய ஊழியக்காரர் குறித்த வேத பகுதிகளை ஒரு தலைப்பின் கீழாக பார்க்க போறோம். அந்த தலைப்பானது விசுவாசிக்கிறதற்கு ஏதுவா இருக்கும் ஊழியக்காரன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளும் விசுவாசத்திற்கு ஏதுவாக நடத்துகிறவர்களே ஊழியக்காரர்களாக இருக்கிறாங்க. அவங்க அந்த கிருபையை தேவனிடத்திலிருந்தே பெற்றுக்கொள்கிறாங்க. அப்படியாக கிறிஸ்துவை பற்றி கொள்கிறதற்கு ஊழியக்காரர்கள் ஒரு பாத்திரமாக உபாத்தியாக இருக்கிறாங்க. அவர்கள் மூலமாகவே நாம தேவனுடைய வார்த்தைகளை பெற்றுக்கொள்கிறோம். அப்படி நம்மை நடத்துகிற ஊழியக்காரரை நாம பின்பற்றி போகக்கூடாது. அப்படி ஊழியக்காரர்கள் நம்மை நடத்துவது கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கே, அந்த ஊழியக்காரரை பின்பற்றுவதற்கல்ல. அப்படி ஊழியக்காரரை பின்பற்றி போவோமேயானால் ஒவ்வொருத்தரும் தான் இந்த ஊழியக்காரனை சேர்ந்தவன்னு சொல்லிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்தப்படியான ஒரு பிரிவே அந்த நாட்கள்ல கொரிந்து சபையில காணப்பட்டது. சிலர் நான் பவுலை சார்ந்தவன், சிலர் நான் அப்பல்லோவை சார்ந்தவன்னு சொல்லிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்கள பார்த்து பவுலடியார் கேட்ட வார்த்தைகளின் அடிப்படையிலேயே இன்றைக்கான தலைப்பு இருக்கு. அதற்குரிய வேத பகுதி 1 கொரிந்தியர் 3:5. பவுல் யார்? அப்பல்லோ யார்? கர்த்தர் அவனவனுக்கு அருளளித்தபடியே நீங்கள் விசுவாசிக்கிறதற்கு ஏதுவா இருந்த ஊழியக்காரர் தானே. இங்கே குறிப்பிட்டிருக்கப்படி பவுலோ அப்பல்லோவோ இல்ல அவங்க நடத்தின எந்த ஒரு ஊழியக்காரராக இருந்தாலும் சரி, அப்போஸ்தலர்களாக இருந்தாலும் சரி, அவங்கள பின்பற்றுவதற்காக அவங்க தெய்வ வார்த்தைகளை பிரசங்கிக்கல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்கிற விசுவாசத்திற்கு ஏதுவாக நம்மை நடத்துவதற்கே அவங்க ஊழியக்காரர்களாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நாம இன்னாரை சேர்ந்தவன்னு சொல்லி நம்மை நாமே பிரித்து கொள்ளக்கூடாது. நாம எல்லாருமே சபைக்கு தலையாக தந்தருளப்பட்ட கிறிஸ்துவுக்குள்ளார அவயவங்களாக இருக்கிறோம், அவரையே சார்ந்தவர்களாக இருக்கிறோம். அதை விட்டுட்டு இன்ன ஊழியக்காரர்களை சார்ந்தவங்கன்னோ இல்ல இந்த மாதிரியான ஒரு பிரிவை சார்ந்தவங்கன்னோ சொல்லிக்க கூடாது. அந்த நாட்கள்ல கொரிந்து சபையில மாத்திரம் இல்ல, இந்த நாட்கள்லயும் எத்தனையோ பிரிவுகள் உண்டாயிருக்கு. எத்தனையோ பேரு அவங்கள வழிநடத்துற ஊழியக்காரர்களை பின்பற்றுகிறவர்களாக மாறி போறாங்க. அந்தபடியா இருக்கும்போது அந்த ஊழியக்காரவங்க சின்ன இடர்களுக்குண்டானாலும் அவர்களும் இடறி போகிறதற்கு ஏதுவாக நடந்து கொள்வாங்க. அப்படியாக ஊழியக்காரர்கள் தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொண்டு நம்மை கிறிஸ்துவுக்கு ஏதுவாக நடத்துகிறவர்களாகவே இருக்கிறாங்களே ஒழிய அவர்களை பின்பற்றுவதற்கு ஏதுவாக நடத்துகிறவர்கள் அல்ல. சில நேரங்களில் இந்தப்படியாக மனிதர்கள் ஊழியக்காரர்களை பின்பற்றி போகும்போது நல்லா ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களே ஒரு மேட்டிமை உண்டாகி அவங்கள பின்பற்றி ஒரு கூட்டம் மக்கள் வரணுங்கிறத விருப்பத்தோடு எதிர்பார்க்கிறாங்க. அதனால விழுந்து போகிறவர்களாகவும் மாறுறாங்க. அப்படியாக ஒருவரையும் நாமே மாற்றிவிடக்கூடாது. நாம எல்லாருமே பின்பற்ற வேண்டியது கிறிஸ்துவையே. அவரை பின்பற்றுவதற்காகவே ஊழியக்காரர்கள் நம்மை வழிநடத்துபவர்களாக இருக்கிறாங்க.
இதை குறித்த காரியங்களை பவுலடியார் பல்வேறு இடத்துல சொல்லியிருக்காரு. 2 கொரிந்தியர் 4:5 கூட, நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ இயேசுவின் நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்றும் பிரசங்கிக்கிறோம். அந்தபடியாக கிறிஸ்துவின் ஊழியக்காரராகவே நாங்கள் இருக்கிறோம். எந்த விதத்திலையும் எங்களை குறித்து நாங்கள் பிரசங்கித்துக் கொள்ள விரும்பலன்னு சொல்றாரு. சில நேரங்கள்ல சில சபைகள்ல அங்க இருக்கிற போதகர்களை மேன்மைப்படுத்தி பேசுகிறவர்கள் அநேகரா இருப்பாங்க. இல்ல சில ஊழியக்காரங்களை மேன்மைப்படுத்தி சில கூட்டங்களை நடத்துகிறவர்களாக இருக்காங்க. அப்படியான காரியங்களை நாம செய்யக்கூடாது. நாம மேன்மைப்படுத்த வேண்டியது, கனப்படுத்த வேண்டியது, துதிக்க வேண்டியது எல்லாமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே. பவுலடியார் சொன்ன மாதிரி ஊழியக்காரர்களுடைய ஊழியத்தினால உண்டாகிற நிருபங்களாக நாம மாறணும். அதற்கு ஏதுவாகவே ஊழியக்காரர்கள் தங்களை அர்ப்பணிக்கிறாங்க. அப்படிப்பட்ட அர்ப்பணிப்புக்கு நாம மரியாதை செலுத்துபவர்களாக இருக்கணும். அதை விட்டுட்டு அவங்கள கனப்படுத்துறேங்கிற பேர்ல அவங்கள விழுந்து போக பண்ணக்கூடாது. ஒவ்வொரு ஊழியக்காரருமே நாம கிறிஸ்துவுக்குள்ளார ஸ்திரப்படுறதற்கு அஸ்திபாரம் போடுகிறவர்களாகவே இருக்கிறாங்க. இதையே பவுலடியார் 1 கொரிந்தியர் 3:10, எனக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபையின்படியே புத்தியுள்ள சிற்பாசாரியைப் போல அஸ்திபாரம் போட்டேன். வேறொருவன் அதன் மேல் கட்டுகிறான். அவனவன் தான் அதன் மேல் இன்ன விதமாய் கட்டுகிறான் என்று பார்க்க கடவன். இங்கே சொல்லப்பட்டபடி ஒவ்வொரு ஊழியக்காரருமே புத்தியுள்ள சிற்பாசாரியை போல அஸ்திபாரம் போடுகிறவர்களாக இருக்கணும். சரியான அஸ்திபாரம் தான் ஒரு கட்டடம் உறுதியாக இருக்கிறதுக்கு உதவி செய்யுது. அப்படியாக ஊழியக்காரர்கள் கிறிஸ்துவுக்குள்ளார நம்ம உறுதியாக கட்டப்படுறதற்கு அஸ்திபாரம் போடுகிறவர்களாக இருக்கிறாங்க. அப்படியாக நாம ஒவ்வொருவருமே கிறிஸ்துவுக்குள்ளார ஸ்திரப்பட்டவர்களாகவே காணப்படணும். அதற்காகவே தேவன் ஊழியக்காரர்களை நியமித்திருக்கிறாங்க. இதை அறிந்து கொண்டு ஊழியக்காரர்களை பின்பற்றி போகிறவர்களாக நாம காணப்படாம கிறிஸ்துவையே பின்பற்றுகிறவர்களாக இருக்கணும். அப்படியாக ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தா எல்லாரையும் கிறிஸ்துவுக்கு ஏதுவாக வழிநடத்துபவர்களாக நாம காணப்படணும். அந்தபடியாக கிறிஸ்துவை பின்பற்றுகிற விசுவாசியாகவும் கிறிஸ்துவை பின்பற்றுகிறதுக்கு ஏதுவா இருக்கிற ஊழியக்காரராகவும் இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறதுக்கு ஏதுவாக நடத்துகிறவர்களாகவே இருக்கிறாங்கிறத அறிந்து கொண்டு நாங்கள் உம்மையே பின்பற்றுகிறவர்களாக இருக்கணும் தகப்பனே. ஒரு நாளும் ஊழியக்காரர்களை பின்பற்றி போய் அவர்களை மேன்மை பாராட்டி அவர்கள் விழுந்து போகிறதற்கு நாங்களே காரணமாகிவிடக்கூடாது தகப்பனே. அந்தப்படியாய் உம்மையே பின்பற்றி உமக்குள்ள ஸ்திரப்படுகிற விசுவாச பிள்ளைகளாய் நாங்க மாறுவதற்கு தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க தகப்பனே. அதே போல ஊழியம் செய்யும் போது நாங்க ஒவ்வொருவரையும் கிறிஸ்துவுக்கு ஏதுவாக வழிநடத்துபவர்களாகவே காணப்படணும் தகப்பனே. ஒரு நாளும் எங்களை குறித்து மேன்மை பாராட்டவோ எங்களை பிரசங்கிக்கவோ முற்படாதவர்களாய் இருக்க தேவரீர் எங்களுக்கு ஞானத்தை தந்தருளுங்க தகப்பனே. அந்தப்படியாய் உம்மை பறைசாற்றுகிற நல்ல நிருபங்களாய் மாற தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க. அப்படியே நீங்க எங்களை நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.